இன்னைக்கு டெக்னாலஜின்றது எந்த அளவுக்கு முன்னேறிட்டு போகுது அப்படின்றத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. நேற்று பெருசா பார்க்கப்பட்ட விஷயம் இன்னைக்கு அதை விட பெருசா ஒரு விஷயம், நாளைக்கு இதை விட பெருசா ஒரு விஷயம்ட்டு ஒவ்வொரு நாளும் முன்னேறிட்டே தான் போறோமே தவிர எந்த விதத்திலையும் குறைஞ்ச பாடு இல்லை. அந்த வகையில பாருங்களேன், யாருக்கு யார் போட்டியா வந்திருக்காங்கன்ட்டு. விக்கிபீடியாவுக்கு போட்டியா குரோக்பீடியா அறிமுகமாகி இருக்கு. இதை யார் அறிமுகம் பண்ணி வச்சிருக்காங்க தெரியுமா? எலான் மஸ்க் தான். இணைய தேடுதல்ல ரொம்ப பெரிய தகவல் களஞ்சியமா விக்கிபீடியா பார்க்கப்படுது. எதனா பத்தி தெரிஞ்சுக்கணும், யாரையாவது பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே விக்கிபீடியா தட்டி பார்த்தா தெரிஞ்சிருமே அப்படின்ட்டு நமக்குள்ள நிறைய பேசிக்குவோம் பாத்தீங்களா? அது பிரபலங்கள் பற்றிய தகவலோ இல்லைன்னா ஒரு நாட்டின் விவரங்களோ எல்லா விதமான தகவல்களுமே இதுல ஈஸியா கிடைச்சிருது. விக்கிமீடியா அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனம் விக்கிபீடியாவை நிர்வகித்து வராங்க. இந்த தளம் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மொழிகள்ல தகவல்களை வாரி வழங்கிட்டு வருது. சுமார் ஆறு புள்ளி ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் இதுல இடம்பெற்றிருக்கு. இந்நிலையில விக்கிபீடியாவுக்கு போட்டியா குரோக்பீடியா என்ற புதிய தகவல் களஞ்சியத்தை அமெரிக்க தொழிலதிபர் எலன் மஸ்க் அறிமுகம் பண்ணி வச்சிருக்கிறாரு. இந்த குரோக்பீடியாவில முழுக்க முழுக்க ஏஐயால சரிபார்க்கப்பட்ட ஏஐ பதிவுகள் மட்டுமே இருக்கும்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. விக்கிபீடியாவை பொறுத்தவரை தகவல்களை யார் வேணும்னாலும் அப்டேட் செய்யலாம். ஆனா இந்த தரவுகள் சில நேரங்கள்ல சார்புள்ள பதிவுகளாய் இருக்கிறதா கூறியிருக்கக்கூடிய எலான் மஸ்க் சார்பில்லாத தரவுகளை பெற குரோக்பீடியாவை நிறுவி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இப்போ அறிமுகமாகி இருப்பது ஜீரோ பாயிண்ட் ஒன் வெர்ஷன் தான் என்றும் இதுவே விக்கிபீடியாவை விட சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ட்டு எலான் மஸ்க் சொல்லியிருக்கிறாரு. அப்ப இதை விட அட்வான்ஸ்டா இருந்தா இன்னும் குரோக்பீடியா எந்த அளவுக்கு போகும் பாருங்களேன். டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களின் தலைவரான எலான் மஸ்க் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குரோக் ஏஐ நிறுவனத்தை தொடங்கினார். இதன் அடுத்த கட்டமாக எக்ஸ் ஏஐ சார்பில் தற்போது குரோக்பீடியா என்ற தகவல் களஞ்சியம் தொடங்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. இதுவே இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது இன்னும் அட்வான்ஸ்டு வந்தா எந்த அளவுக்கு இருக்கும்? எப்படியோ டெக்னாலஜி வளருது, மக்களுக்கு நல்லது கொடுக்குதுன்னும் போது நம்ம அதை வரவேற்கலாம்.